நமது Tamil Janam தொலைக்காட்சியில்.
நிர்வாக திறனை இழந்து விட்டதா தி.மு.க அரசு என்றுதான் இன்றைக்கு நாம பிக் நியூஸ் பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நேற்றைய தினம் பார்க்கலாம், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தினுடைய தொகுப்பு இரண்டு இரண்டு ஏ பதவி பணியிடங்களுக்கான முதன்மை தேர்வு நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. பல மையங்களில் தேர்வும் நடந்தது. நாற்பத்தி ஏழு மையங்கள் தமிழ்நாடு முழுக்க அறிவிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே திட்டமிட்டு முதல்நிலை தேர்வு முடிந்து அதிலிருந்து முதன்மை தேர்வு, முதன்மை தேர்வுக்கு பிறகு நேர்முக தேர்வு என்கிற நிலையில் தேர்வு அறைக்கு வந்த பலருக்கு தேர்வுக்கூட எண்கள், தேர்வுக்கூட அனுமதிச்சீட்டில் ஏற்பட்ட குளறுபடி, அவர்களுக்கு தேர்வு எழுத வாய்ப்பே இல்லைங்கிற ஒரு குளறுபடி. தேர்வு எழுதிக்கிட்டு இருந்தவங்களுக்கு எழுதி ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தாக்கா இந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டதுன்னு ஒன்று. இப்படி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த தேர்வு முழுமையாக ரத்து செய்யப்பட்டதுன்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி வரலாற்றிலேயே முதல் முறையாக தேர்வு தொடங்கியதற்கு பிறகு தேர்வு வரைக்கெல்லாம் தேர்வர்கள் வந்த பிறகு ஒரு தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அதே போல அங்கன்வாடி பணியாளர்கள், இப்போ கிராம ஊராட்சி செயலாளர்கள் என்று தொடர்ச்சியாக அரசு ஊழியர்கள் தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அரசு தங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று சொல்லி தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறத பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய பொருளாதார நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்குமே நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கிய நிலையில் இன்றைக்கி ஒன்பது லட்சம் கோடிக்கு மேலே தமிழ்நாட்டுடைய கடனாக இருக்குது. பெரும் நிதிச்சுமையாக இருக்குது. இந்த நிதிச்சுமை என்பது ஒவ்வொரு குடிமகன் மீதும் அது சுமையாக இருக்கிறது. அவர்களுக்கு பாதிப்பு, சொத்து வரி உள்ளிட்ட வரிகள்லாம் உயர்வது இதுதான் இதை பின்புறத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளாதார நிலை மிகுந்த கவலைக்கிடமாக இருக்கிறது தமிழ்நாட்டுடைய பொருளாதார நிலை என்று பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் போராட்டம், ஒரு தேர்வை கூட நடத்த முடியல. ஆனால் திமுகவுடைய இளைஞரணி மாநாடு, மகளிர் அணி மாநாடு என்று திட்டமிட்டு பிரம்மாண்டமாக நடத்துகிறாங்க. விழாக்களையும் விளம்பரங்களையும் திட்டமிட்டு பிரம்மாண்டமாக நடத்துகிறார்கள். ஒரு டிஎன்பிஎஸ்சி தேர்வு தொடங்கி அரசு ஊழியர் நலன் வரை அலட்சியமாக இருக்கிறது இந்த அரசு. நிர்வாகத்திறனை தி.மு.க அரசு இழந்து விட்டதா என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. நம்மோடு கல்வியாளர் காயத்ரி இணைந்திருக்கிறார். மேடம், நேற்றைய தினம் டிஎன்பிஎஸ்சி தேர்வு ரத்தானது ஒரு பெரும் அதிர்ச்சி. நிர்வாகத்திறனை ஒட்டுமொத்தமாக இழந்து விட்டதா அல்லது எதிர்க்கட்சியுடைய குற்றச்சாட்டா இதை கடந்து போயிட முடியுமா?
எப்படி இது எதிர்கட்சியுடைய குற்றச்சாட்டா கடந்து போக முடியும்? ஏன்னா முழுக்க முழுக்க நிர்வாக குறைபாடு அப்படிங்கிறது ஏ அவங்களே ஒத்துண்டதுனால தானே அவரை வந்து இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாங்க. உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு தவறு நடந்துருச்சு, அந்த தவறுக்கு நாங்க வந்து உடனடியா ஆக்ஷன் எடுத்துட்டோம்னு. எல்லா விஷயத்திலயுமே நீங்க வந்து கரெக்டிவ் ஆக்ஷனே எடுத்துட்டு இருந்தீங்கன்னா எப்ப இந்த அரசு வந்து ஒரு ப்ரிவென்டிவாவோ இல்ல தவறே நடக்காததாகவோ இருக்கும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க இன்ட்ரோ கொடுக்கும்போது சொன்னீங்க, வந்து மகளிர் அணி மாநாடு, இளைஞர் அணி மாநாடு ஒரு லட்சம் பேரை வச்சு நடத்துறோன்றீங்க. அங்க எங்கேயாவது உங்களுக்கு ஒரு பிசகு வருதா? அப்ப ஏன் இந்த மக்கள்னு வரும்போது உங்களுக்கு பிசகு வருது? உங்களுடைய கட்சின்னு வரும்பொழுது அதை அரசு நிகழ்ச்சி போல அத்தனை அதிகாரிகளும் அங்க நின்று நடத்துற அளவுக்கு ஒரு மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்காக தான் படிச்ச படிப்பு அதற்குரிய வேலை அப்படின்னு கிடைக்கும் போது அதற்கு ஒரு ஒருத்தர் வந்து முன்னின்று முயன்று அவங்களா, இந்த அரசு எதுவும் செய்யல, அவங்க படிச்சு தேர்வு எழுத வராங்க, பணம் கட்டுறாங்க, உங்களை ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்குறாங்க, ஒழுங்காக கூட உங்களால ஒரு பதிவேற்றம் செய்ய முடியாம நீங்க வந்து தவறுதலாக பிழையாக நீங்க ஒரு விஷயத்த செய்றீங்க அப்படின்னா அதை எப்படி அவங்க எளிதாக கடந்து போக முடியும்? யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த அரசினுடைய நிர்வாகம் எப்படி இருக்குது, இந்த அரசினுடைய கல்வித்தரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த எவ்வளவு பேர் அப்ளை பண்ணாங்க, எக்ஸாம் எழுதுனாங்க, ப்ரிலிமினரி முடிச்சு எத்தனை பேர் இதுக்கு மெயின்ஸ் எழுத வந்தாங்கன்றதுல இருந்தே தெரியும். ஏன்னா இது இன்னைக்கு வந்த விஷயம் இல்ல, இந்த அரசு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தொடர்ந்து இதே மாதிரி விஷயங்கள் தான் நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறத நாம பாக்குறோம். ஒரு கேள்வித்தாளை கூட இவர்களால சரியாக ப்ரிப்பேர் பண்ண முடியல. ஐயா வைகுண்டரை பத்தி சொல்லும் பொழுது முடிசூடும் பெருமாள் அப்படிங்கிறதுக்கு காட் ஆஃப் ஹேர் கட்டிங்னு ஒரு டிரான்ஸ்லேட் பண்றாங்க. ஒரு தமிழ்நாட்டுல தமிழ்ல தே எழுதி இல்ல ஒரு ஆங்கிலத்துல எழுதி அதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றதோ, தமிழ்ல எழுதி அதை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றதுக்கோ கூட தகுதியான நபர்கள் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தானே இன்னைக்கு விஷயங்கள் அங்க நடந்துகிட்டு இருக்குது. இது ஒரு முறை நடந்த விஷயம் இல்லை. ஆனால் சிலபஸ மாத்தணும்னு வரும்
இல்ல காயத்ரி, இன்னொரு விஷயத்தையும் நீங்க உங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒண்ணு குறிப்பிட்டிருந்தீங்க. நேற்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒரு விளக்கத்தை அந்த தேர்வு ரத்துங்கிற ஒரு அறிவிக்கை கொடுக்கிற அந்த அறிக்கையில கூட அவ்வளவு எழுத்து பிழைகள் இருக்கின்றன. தமிழ்ல கொடுக்கிற தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தினுடைய அறிவிப்புல கூட அவ்வளவு பிழைகள் இருக்கின்றன. அப்போ ஒரு பதற்றம் ஏற்பட்டிருக்கா அவங்களுக்கு? ஏன் அப்படி?
பதற்றம்லாம் ஏற்படலைங்க. இன்னைக்கு வந்து அத்தனை பேரும் நம்மள சுத்தி நின்னுட்டாங்களே, வேற என்ன பண்ணன்றது. நான் சொல்ற ஒரு கட்சியாக அவர்களுக்கு அந்த பதற்றம் வரலாம். ஆனால் இந்த அரசு இயந்திரமே அவர்களோடு சேர்ந்து பழுதாகி போனதற்கு உதாரணம் தான் அந்த அறிக்கையினுடைய அவ்வளவு ஒற்றுப்பிழைகள், அவ்வளவு தப்பும் தவறும். நீங்க அதை பார்த்ததாக சொன்னீங்க. அப்ப நாங்களே எவ்வளவு வருத்தப்படணும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு டாக்டரேட் முடிச்சு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் கல்வி பணியில இருந்து இருபது பேர் இருபத்தஞ்சு பேரை டாக்டரேட்டை உருவாக்கினா நீங்க வந்து ஜஸ்ட் லைக் that எங்களை வந்து தொடச்சு போடுற மாதிரி கேவலப்படுத்துற அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல பேசுவீங்க. ஆனால் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக உட்கார்ந்துகிட்டு ஒரு அறிக்கையை கூட உங்களால சரியா ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா இன்னைக்கு இந்த கையாலாகாத அரசுக்கு துணை போகின்ற அளவுல அதிகாரிகள் இருக்கிறாங்கன்றது தானே அது உண்மை. இல்லைன்னா ஒரு செய்தி தொடர்பாளர்கள் போல ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் வேற எந்த அரசாவது பயன்படுத்தி இருக்குதா? யோசிச்சு பாருங்க.
ஆனா ஆனா நீங்க இப்படி குற்றச்சாட்டுகள்லாம் சொல்றீங்க.
அஞ்சு நாலு லட்சம் பேர்.
முதலமைச்சர் நேற்றைய தினம் இன்னைக்கு இன்னைக்கு கூட பேசியிருக்காரு பேசியிருக்கிற அந்த நிகழ்ச்சியில பேசுறப்ப தமிழ்நாடு தான் ஒரு சீரான வளர்ச்சி, அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை கொண்ட ஒரு மாநிலமாக இருக்கு, இரட்டை இலக்க வளர்ச்சியை கொண்ட மாநிலம்னு பெருமிதமா சொல்றாரு.
ஆமாங்க, நானும் அதை மறுக்கவே இல்லை. எப்படி அப்படின்னா ஆஹ் வந்து ஃபேமிலியா சூசைட் பண்ணிக்கிறதுல நம்ம நம்பர் ஒன்னா இருக்கிறோம். ஆக்சிடென்ட் நடக்குதா அதுல நம்பர் ஒன்னா இருக்கிறோம். குடி போதையில ஆக்சிடென்ட் ஆனதுல ஒண்ணு கொண்டு போய் விட்டவன், இல்லைன்னா அடிபட்டு செத்தவன், ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வந்து மேக்சிமம் குடிபோதைக்கு ஆளானவங்களா இருக்காங்க. பள்ளிக்கூடத்துல கஞ்சா இருக்குதா அதுல நம்ம நம்பர் ஒன்னா இருக்கோம். எல்லாத்துலயும் நம்ம தான் அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். அதை எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. இல்லைன்னா இந்த வேலூர்னு நினைக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துல சைக்கிள் கொடுக்க போன நிகழ்ச்சியில ஒரு பள்ளி ஆசிரியர் அப்படியே ஒரு திமுகவினுடைய அமைச்சரை விட மோசமாக அந்த இடத்துல பேசுறாரு. கவிதையெல்லாம் அமைச்சருக்கு எழுதுறாரு. இந்த அரசு திரும்ப திரும்ப வரணும்னு எங்க வச்சு பேசுறாரு? கட்சி மேடையில இல்ல, பள்ளிக்கூடத்துக்குள்ள பேசுறாரு. நீங்களும் நானும் நினைச்சா ஒரு பள்ளிக்கூடத்திற்குள்ள போக முடியாது. ஆனால் தயாநிதி மாறன் கேக் கட் பண்ணி அரசு பள்ளியில பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு, பிரியாணி குடுக்குறேங்கிறாரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய வளர்ச்சி! அதெல்லாம் இல்லைன்னு எப்படி மறுக்க முடியும்? நாலு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதி உங்களுக்கு தொள்ளாய ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் மெயின்ஸ்க்கு செலக்ட் ஆயிருக்காங்கன்னா கல்வி எந்த லட்சணத்துல போகுதுன்னு அவங்கதான் சொல்லணும் சார்.
நன்றி நன்றி காயத்ரி, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு பொருளாதார ஆலோசகர் சுப்பிரமணியன் இணைந்திருக்கிறார். சார், நிறைய விஷயங்கள்ல இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்களோடு ஒப்பீட்டளவில் பார்க்கின்றப்ப தமிழ்நாடு முன்னணியில முதலிடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் உங்களை போன்ற பொருளாதார ஆலோசகர்கள் சிலர் இல்ல மிக மோசமான கவலைக்கிடமாக பொருளாதார நிலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அவர்கள் பதில் சொல்றப்ப, அரசு தரப்புலயே திமுக பதில் சொல்றப்ப, மத்திய அரசே அவ்வளவு கடனை வாங்கி இருக்கிறப்ப மத்திய அரசை நோக்கி விரல் நீட்டாதவர்கள் மாநில அரசை மட்டும் பார்த்து இப்படி விரல் நீட்டுவதும் விமர்சிப்பதும் சரியா அப்படின்னு கேட்கிறாங்களே.
சார், அதாவது நம்ம இந்த மாநில அரசு ஏன் வந்து சரியாக செயல்படவில்லை என்று சொல் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு செயல்படும் திறன் அதிகமாக இருக்கிறது. இங்க ஏற்கனவே செயல்பட்ட மக்கள் தானே, இங்க அரசாங்கம் நல்லபடியா வந்த அரசாங்கம் தானே. இப்போ நீங்க வரும்போது நீங்க வந்து நல்லபடியாக நாங்க வந்து ஊழல் நிர்வாகத்தை வந்து களைந்தெறிந்து விடுவோம், அதனால நமக்கு வந்து நாட்டுல வந்து வருமானம் அதிகரிக்கும் சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஊழல் இதெல்லாம் என்னாச்சுன்னு தெரியல. இப்ப ஒவ்வொரு துறைகள் எடுத்தாலும் வந்து அந்த துறைகள்ல ஊழல்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. கடனுக்கு மேல கடன் வாங்கியிருக்கிறோம் சார். ஒண்ணுமே வேணாம் சார், நீங்க மத்திய அரசாங்கம் கம்பேர் பண்ண வேண்டாம், மாநில பழைய மாநில அரசாங்கம் கம்பேர் பண்ண வேண்டாம். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணினாங்க பாத்தீங்க இல்லையா? அதுல வந்து மாநில வரி வருமானம் எவ்வளவு இருக்குன்னு சொன்னாங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடின்னு சொன்னாங்க. அதாவது இப்ப இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு கடந்த நிதியாக நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, இதோட பட்ஜெட்ல வந்து மாநில வருமானம் எவ்வளவு இருக்குன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடினாங்க.
அதற்கு முந்தின வருஷம் ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுப்பாங்க. எனவே வந்து ஒரு வருஷத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு ப்ரொஜெக்ஷன் கொடுப்பாங்க. இவர்கள் ப்ரொஜெக்ஷன் கொடுத்தாங்களே இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கு ப்ரொஜெக்ஷனா கொடுத்தது ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி. மாநில வரி வருமானம் எப்படி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடியாக குறைய முடியும்? இது யாராவது கேள்வி கேட்டிருக்காங்களா? அதாவது நீங்க பட்ஜெட் போடுறீங்க, அடுத்த வருஷம் நான் இவ்வளவு ப்ரொஜெக்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஆனா உண்மையிலே பட்ஜெட் போடும்போது அதுல இருந்து ஒரு ஆறாயிரம் கோடி கரை காணாம போகுதுன்னா அந்த ஆறாயிரம் கோடி காணாம போனதற்குண்டான விவரத்தை நீங்க அளிக்க வேண்டும். இதை விட்டுடுங்க. இப்ப நம்ம அரசு ஊழியர்கள் போராட்டம்னா நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அரசு ஊழியர்களுக்காக இந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கு ஒரு ப்ரொஜெக்ஷன் ஒரு நம்பர் கொடுத்தாங்க, தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய்கள், தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கோடின்னு வச்சுக்கோங்க. ஆனா அதே பட்ஜெட்டாக மாற்றும் போது தொண்ணூறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய், கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்கள் வருமானம் வரி, அதாவது சம்பள வருமானம் இருக்கு பாத்தீங்களா அரசாங்க ஊழியர்களுக்கு, அது குறைந்தது. எப்படி வந்து அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் குறைய முடியும்? நீங்க என்ன பண்ணா வந்து வேலையில இருந்து ஆளை தூக்குறீங்கன்னு அர்த்தம். அப்பனா அதாவது நீங்க அதே ஊழியர்களை வைத்துக் கொண்டிருந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எட்டு அல்லது பத்து சதவீதம் வந்து வருமானம் உயரும். ஏன்னா நீங்க தான் சொல்றீங்களா விலைவாசி உயர்ந்து விட்டது, இந்தியால வந்து தலைவிரித்து அடிக்குதுன்றீங்க இல்லையா? அப்ப விலைவாசியை காம்பன்சேட் பண்றதுக்கு நீங்க அலவன்ஸ் கொடுக்கணும்ல, ஒரு ஆறு சதவீதம் அலவன்ஸ் கொடுப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ தொண்ணூத்தோராயிரத்தி எட்நூறு கோடி ரூபாயில இருந்து ஆறு சதவீதத்தை வந்து நீங்க உயர்த்தா உயர்த்தினா உயர்த்தாம கூட இருந்தா பரவாயில்ல, அதே இதுல மெயின்டைன் பண்ணலாம். ஆனா அதை தாண்டி கீழே கொண்டு வந்துட்டீங்க, ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் கம்மி பண்ணிட்டீங்க. ஸோ இதெல்லாம் யாருக்குமே தெரிய மாட்டேங்கிறது. ஸோ இவர்கள் வந்து மேம்போக்காக பட்ஜெட்டை ப்ரிப்பேர் பண்றதும், அதை மக்கள்கிட்ட படம் படம் போட்டு காட்டி நாங்க வந்து கடனை கம்மியா வாங்கிட்டோம், நாங்க வந்து நிறைய வந்து நலத்திட்டங்கள் பண்றோம், அதனால்தான் வந்து எங்களுக்கு வந்து கடன் நிறைய இருக்கு, ஒன்றிய அரசாங்கம் பணம் கொடுக்கல அப்படின்றாங்க. ஒன்றிய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற வரி வந்து வருடா வருடம் உயர்ந்து கொண்டு வருகிறது. ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயில இருந்து ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் இருக்குது ஒரே வருஷத்துல வந்து பட்ஜெட்டை ரிவைஸ் பண்ணும் போதே ரிவைஸ் பண்ணும் போதே அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அறுபத்தாறாயிரம் கோடி, அதுக்கு அடுத்த வருஷம் எழுபத்தாறாயிரம் கோடி. வருமானம் வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து வரும்போது அது உயர்ந்து கொண்டே வருகிறது. மாநிலங்கள்ல இருந்து வருகின்ற வரி வருவாய் அந்த அளவுக்கு உயரவே இல்லை. அப்ப நீங்க மாநிலங்களை வரி வருவாய் கோட்டை இல்லை. ஸோ கோட்டை விடுறதுனால என்ன ஆகுதுன்னா மக்களாகிய நம்ம நம்ம அனைவரின் மீதும் வந்து அது வரி சுமையாக வந்து உட்காருது. அது வந்து எலக்ட்ரிசிட்டி வரியா இருக்கட்டும், வாகன வரியா இருக்கட்டும், ரோட் ரோட் டாக்ஸா இருக்கட்டும், இல்ல வாட்டர் டாக்ஸா இருக்கட்டும், எதற்கெல்லாம் டாக்ஸ் போடுறீங்களோ அந்த வரியெல்லாம் உயர்ந்து தானே வருது இல்லைங்களா? ஸோ அதனாலதான் சொல்றோம்.
நன்றி
இந்த
நன்றி சுப்பிரமணியன், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
அரசு வாங்குகிற கடன் வரிச்சுமையாக மக்கள் மீது தான் சுமத்தப்படுகிறது என்று சுப்பிரமணியன் குறிப்பிட்டிருக்கார். நம்மோடு அறப்போர் இயக்கத்தினுடைய ராதாகிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். சார், ஒரு நான்கரை ஆண்டுகளில் மட்டுமே நான்கரை லட்சம் கோடிக்கு மேல கடனா வாங்கியிருக்கோம். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆளுநரிடம் ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கார். அதுல இந்த நான்கரை ஆண்டுகளிலே நான்கு லட்சத்துக்கு மேல ஊழல் நடந்திருக்கிறது, இது குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறாங்க. கடனும் உயர்ந்திருக்கு, ஊழலும் உயர்ந்திருக்கு அப்படின்னா இது எதை வெளிப்படுத்துது சார்? இதற்கு அதற்கு எதுவும் தொடர்பு இருக்கா?
கண்டிப்பா நீங்க கடன் மட்டுமே இல்ல, இந்த நிர்வாக ரீதியாக இங்க பல்வேறு விதமான சிக்கல்கள், அது நிர்வாக திறனற்று இந்த திமுக அரசு இருக்குன்றத தெளிவாவே நம்ம சொல்ல முடியும். இப்ப உதாரணத்திற்கு போன ஆட்சி அதிமுக ஆட்சி நிறைவுற தரு தருவத்துல தேர்தல் சமயங்கள்ல அதிமுக நபர்கள் மீது இருக்கக்கூடிய இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் முறையாக விசாரிக்கப்பட்டு மீட்டெடுக்கப்படும் தான் சொன்னார். அந்த மக்கள் இழந்த தொகை, அரசு இழந்த தொகை மீட்டெடுக்கப்படும் சொன்னார். ஆனா அப்படி சொல்லப்பட்ட அது யாரெல்லாம் ஆள்கடத்தல்ல ஈடுபட்டாங்க, யாரெல்லாம் மோசடியில ஈடுபட்டாங்கன்னு பொது மேடையில பேசின முதலம அப்ப எதிர்கட்சி தலைவரா இருந்தவர் இப்ப முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அதே நபர்களை தன்னோட கட்சிகளை சேர்த்து இருக்கிறத பார்க்க முடியுது. சமீபத்துல வைத்தியலிங்கம் உட்பட ஒரு அதற்கு முன்பாக இருபத்தெட்டு கோடி பணம் வந்திருக்கு, அதுவும் ரெண்டு வழக்கு இருக்கு. ஆனா இன்னைக்கு அவரு இங்க இருக்கிறாரு. இப்ப எப்படி அவரு தியாகியானார்னு அப்படின்னு தெரியல. அதே போல செந்தில் பாலாஜி அவர்கள் நமக்கு சொல்லவே வேணாம். பல்வேறு விதங்கள்ல ஏன் இன்னைக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதுக்கு டிலே ஆயிட்டு இருக்கு. முன்னாள் உள்ளாட்சித்துறை அந்த அமைச்சர் மீதான அந்த வழக்கு சம்பந்தப்பட்டதுல அதுக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதுக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போற வரைக்கும் இருக்கு. ஒரு சாதாரண நீங்க என்ஜினியரிங் கல்லூரியில அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேஷன் பண்றதை வருஷ வருஷம் அப்லோட் பண்ணுவாங்க. கடந்த இரண்டு ஆண்டுகளாக அறப்போர் இயக்கம் இந்த பேராசிரியர் மோசடி சம்பந்தமா வெளியீட்டுக்கு பிறகு கடந்த ரெண்டு வருஷமா ஆய்வு செஞ்ச விவரங்கள் இதுவரைக்கும் வெளியில வரல. எவ்வளவு பேராசிரியர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்ற ஆய்வறிக்கையே வெளியில வரல. ரெண்டு லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க. இப்படி எந்த துறை எடுத்தாலுமே தொடர்ந்து நிர்வாக திறனற்று திமுக அரசு இருக்குன்றதை பார்க்க முடியுது. அங்கங்க ஏதோ செட்டுகளை போடுறதும் அங்க நாடகங்களுக்கும் படங்களுக்கும் போஸ்ட் கொடுக்குற மாதிரி போஸ்ட் எடுத்துட்டு வந்து அதை தான் வெளியிடுறத பாக்குறோம். விளம்பரத்தனமா தான் இருக்கே தவிர உண்மையாவே மக்களுக்கு அக்கறை கொண்டு செய்யக்கூடியதுல எதுவும் செஞ்ச மாதிரியே தெரியல.
இப்ப இந்த தேர்வு, நேற்று நடந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு ஒரு தொழில்நுட்ப கோளாறு அல்லது ஒரு சிலராடைய கவனக்குறைவு அப்படின்னு அவங்க சொல்லி கடந்து போனாலும், நான் முதல்வன் உள்ள புதுமை பெண் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை எல்லாம் நாங்கள் சமூக நலத்திட்டங்களை கொண்டு வர்றதுல முன்மாதிரியாக இருக்கு இந்த அரசு அப்படின்னு சொல்றாங்களே.
பொதுவாக இவங்க அறிவிக்கிறது ஒன்றும் செயல்பாட்டுல ஒண்ணு இருக்கிறதுமாவே பாக்குறோம். இப்போ சமீபத்துல உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அவர்கள் மீது என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அனுப்பின கடிதங்கள் பார்த்தோம். அதுல குறிப்பா அண்ணா பல்கலைக்கழகத்தை இன்வால்வ் பண்ண ஒரு புகார் இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகம் இதே போல தேர்வுகளை நடத்துனாங்க அப்படின்னு சொல்லி அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு ஒரு வக்கற்ற திராணியற்ற ஒரு இன்ஸ்டிடியூஷனை வச்சுக்கிட்டு மாணவர்களுக்கு எவ்வளவு பேராசிரியர் இருக்காங்கன்னு கணக்கு போட முடியாத, அதை வெளிப்படையா ஆய்வு செய்ய முடியாத ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு எப்படி இவங்க இந்த வேக்கண்ட்டை ஃபில்அப் பண்றதுக்கு அவங்கள வச்சு எக்ஸாம் நடத்துனாங்க? இப்ப டிஎன்பிஎஸ்சி மட்டும் சரியா நடந்துருக்கா அப்படின்னா அதுவுமே நடக்கலன்னு நல்லா தெரியுது. அதற்கு முன்பாக அண்ணா பல்கலைக்கழகம் வழியா நீங்க தேர்வு செய்தவருக்குமே பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. இன்னொரு பக்கம் இடியிலையும் கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க, அதுல பல நூறு கோடிகள் முறைகேடுகள் நடந்திருக்கிறதாவே சொல்றாங்க. அப்புறம் எப்படி இதெல்லாம் தெளிவா வெளிப்படையா நல்ல நோக்கத்துல இவங்க சொன்ன அந்த சமூக நல திட்டங்களும் நடந்திருக்குன்னு சொல்ல முடியும்? அங்கங்க மாணவர்கள் விடுதிகள்ல உணவு கிடைக்காம அங்க பாதுகாப்பற்ற சூழல்ல இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ இத வெறும் வேடை வேடிக்கைக்காக மேடைகள்ல மட்டுமே இவங்க பேசுறதாங்க தவிர மக்களுக்கு நல்லது செய்யணும்ன்ற எந்த எண்ணமும் அடிப்படையில இருக்கிறதா தெரியல.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சிவா பரமேஸ்வரன் தற்போது இணைந்திருக்கிறார். சார், விழாக்கள் விளம்பரங்கள்ல காட்டுற ஆர்வத்தை அக்கறைய அரசு நிர்வாகத்துல காட்டல அப்படிங்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வச்சு வைக்கிறாங்க. அப்ப நிர்வாகத்திறனை முற்றிலுமாக இழந்த ஒரு அரசாக இது இருக்கா, இல்லது இது ஒரு மிகையான குற்றச்சாட்டு விமர்சனமா?
ரெண்டு பகுதியா பார்க்கணும் மகேஷ். ஒன்னு பகுதி ஒன்று, அதாவது விழாக்கள் மற்றும் இதர விஷயங்களில் அரசு காட்டுகின்ற அக்கறையை நிர்வாகத்தில் காட்டவில்லை என்பது உண்மை. அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏனென்றால் தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழலில் எந்த அரசாங்கங்களாக இருந்தாலும் தாங்கள் செய்தவை, செய்யாதவை, செய்வதாக கூறிக்கொள்பவை அல்லது செய்ய போவதாக கூறிக்கொள்பவை எல்லாற்றிலிருந்து விளம்பரப்படுத்துவது என்பது இயற்கை. அது இப்பொழுது நட இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அரசு அதை பன்மடங்கு மிகைப்படுத்தி செய்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. ஏனென்றால் கடந்த சில வாரங்கள் அல்லது கடந்த வந்து இந்த ஆண்டினுடைய ஜனவரி தொடக்கம் பார்த்தீங்கன்னா கூடுதலான அரசு விழாக்கள், திடீர் திடீர் என்னவென்று நலத்திட்டங்கள், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பல நலத்திட்டங்கள், இன்றைக்கு அந்த கார் தொழிற்சாலை தொடக்கம், இதெல்லாம் வந்து இந்த ஒரு நூறு நாட்கள் அல்லது ஒரு ஐம்பது நாட்களுக்குள்ளதான் நடக்கணுமா? ஏன்னா தேர்தல் அறிவித்து விட்டால் தேர்தல் நடத்தை முறை விதிகள் பிரகாரம் செய்ய முடியாது. அப்ப விரைவாக விரைவாக செய்யும் பொழுது தேர்தல் காலத்தை ஆதாயத்தை அரசாங்கம் தேடிக்கொள்ள விழைகிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. ரெண்டாவது வந்து இப்படியான விளம்பரங்கள் மற்றும் வந்து இதர விஷயங்கள் அரசாங்கம் கவனம் செலுத்துகின்ற காரணத்தினால் நிர்வாகம் முற்றாக முடங்கி விட்டதா என்பதால் முற்றாக முடங்கி விட்டது என்று சொல்ல முடியாது. பகுதி நிர்வாகத்தில் சுணக்கம் இருக்கிறது. அதாவது there is a sort of a lacking. நிர்வாகத்தில் அரசு இயந்திரம் வந்து முழுமையாக கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கிறது என்பதும் உண்மை. ஒரு உதாரணத்துக்கு எடுப்போமே, இந்த தமிழ்நாடு அரசு தேர்வாணையர் வாரியம் நடத்தக்கூடிய இந்த தேர்வு வந்து நேற்றுக்கு எப்படி அது கடைசி நிமிடத்தில் அது வந்து ரத்து செய்யப்படுவது, வேறு தேதிகள் அறிவிக்கப்படும் சொல்லுவது என்பது மிகவும் ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயம். இப்போ ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஒரு அரச வேலைக்காக பல ஆண்டுகளாக தங்களை தயார்படுத்தி கொண்டு அந்த தேர்வுக்கு எழுத வருகின்ற அன்னைக்கு தொழில்நுட்ப குளறுபடி அப்படிங்கிறாங்க. எப்படி இப்படியான ஒரு குரூப் டூ சர்வீசஸ்ல எப்படி டெக்னிக்கல் இஷ்யூ தொழில்நுட்ப குளறுபடிகள் ஏற்படும் என்பதற்கு சரியான விளக்கம் இதுவரை அரசாங்கத்திடம் இல்லை. ஒரு ஒப்பீட்டாக எடுப்போமே, மத்திய அரசின் தேர்வாணை குழு Union Public Service Commission U P S C, I A S, I P S போன்ற தேர்வுகளை நடத்துகின்றது, அல்லது மத்திய அரசினுடைய குரூப் ஒன் சர்வீசஸ்க்கான தேர்வுகளை நடத்தக்கூடிய அந்த யூபிஎஸ்சி மத்திய அரசு தேர்வாணை குழுமத்துல இதே மாதிரி ஏதாவது ஒரு தவறு நடந்து நாடு முழுக்க இந்த தேர்வுகளை ஒத்தி வைக்கின்ற சூழல் ஏற்பட்டு இருக்குமாயின் இங்கே ஆட்சியில் இருக்கின்ற திமுக அரசு எப்படி அதற்கான எதிர்வினை ஆற்றியிருக்கும், எப்படி விமர்சனம் செய்திருக்கும்? மேலும் கீழும் குதித்து இதுதான் வந்து மத்திய அரசினுடைய நிர்வாக திறமையின்மைக்கு காரணம் என்று பிரதமரை பேரிட்டு அழைத்து எந்த அளவுக்கு அவர்கள் வந்து அதை விளம்பரப்படுத்தி இருப்பார்கள் அல்லது ஒரு எதிர்மறையான விளைவுகளை செய்திருப்பார்கள் என்பதை பார்க்கணும். இப்ப தமிழகத்தை பொறுத்தவரை இப்ப பாருங்களேன், அனைத்து துறையினரும் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். ஆஹ் இடைநிலை ஆசிரியர்கள் போராடுகிறார்கள், செவிலியர்கள் போராடுகிறார்கள், தூய்மை பணியாளர்கள் வந்து அவர்கள் போராட்டத்திற்கு ஒரு உறுதியான நிரந்தரமான தீர்வு வராத நிலையில் அவர்களுக்கான உணவு விநியோகம் அல்லது அவர்களுடைய உடல்நலை காப்பதற்காக அந்த அளிக்கப்படுகின்ற அந்த உணவு அந்த திட்டத்தை முதல்வர் அறிமுகப்படுத்தினார் அல்லது விரிவுபடுத்தினார் என்பது தொலைக்காட்சிகளில் எந்த அளவுக்கு பெரிதாக பேசப்படுகிறது. அப்போ உண்மையான நிர்வாகம் என்பது அரசு ஊழியர்கள் மட்டுமல்லாமல் மக்களினுடைய நலன்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வதுதான் சிறந்த நிர்வாகத்திற்கான அறிகுறியா இருக்க முடியுமே ஒழிய, இந்த அட்ஹாக்னு ஒரு வார்த்தை உண்டு ஆங்கிலத்தில், அதாவது இடைக்காலமா தற்காலிகமா சில விஷயங்களை செய்துவிட்டு தங்களுடைய இயலாமையை அல்லது தங்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்களை உடனடியாக இந்த வந்து ஒரு போர்த்தி மூடி விடுவது போன்ற ஒரு சூழலைத்தான் அரசாங்கம் கையாளுகிறதாக எண்ண வேண்டியிருக்கிறது.
நன்றி நன்றி சார், உங்கள் விரிவான கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு பத்திரிகையாளர் டிவி சோமு இணைந்திருக்கிறார். சார், ஒரு விஷயம் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. திமுகவுடைய மாநாடுகள், விழாக்கள், விளம்பரத்தை ரொம்ப திட்டமிட்டு நேர்த்தியா பண்றாங்க. ஆனால் அரசு நிர்வாகத்துல கோட்டை விட்டாங்க, நிர்வாகத்திறனை இழந்துட்டாங்க அப்படின்னு எதிர்க்கட்சிகள் வைக்கிற விமர்சனம் சரியா அல்லது மிகையா?
இல்ல, இது ஒரு சரியான விமர்சனம் தான். இப்ப கூட திமுக மாநாடு பாத்தீங்கன்னா அந்த விஜய் மாநாட்டுல போட்ட மாதிரி நீண்ட மேடை ஒண்ணு கூட்டத்துக்கு நடுவில் போட்டு ரேம்ப் வாக்கு, அதே மாதிரியான உடை, நடை, உடை, பாவனை, இதெல்லாம் வந்து கவனம் செலுத்துறாங்க. நாங்க எவ்வளவு பெரிய ஒரு மாநாடு நடத்தினோம், எந்த ஒரு சிறு சலசலப்பும் இல்லை பாத்தீங்களா, எல்லாருக்கும் வந்து தண்ணி பாட்டில் கொடுத்தோம், எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தோம். சரி, ரைட்டு, சந்தோஷம்தான். இப்ப அந்த ஒரு அக்கறையில பத்துல ஒரு பங்காவது அரசு நிர்வாகத்துல காட்டணும்ல, அது இல்லையே. இப்ப எத்தனை பேருடைய கனவு அது. அரசு பணிங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயமா இல்ல. ஒவ்வொரு பணிக்குமே எத்தனையோ ஆயிரம் பேர் எழுதக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இது ஆனா இந்த தேர்வு இது தேர்வை பொறுத்த அளவுல ஒரு பத்து பன்னெண்டாயிரம் பேர் தான் எழுதுறாங்க. அவங்களுக்கான இடங்களை ஒதுக்குறது கூட உங்களுக்கு வந்து தெரியல. இத்தனை மாதங்களா திட்டமிட்டு அறிவிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் எவ்வளவு நாள் இருக்கு, இதை இடத்த மாத்தி கடைசி நேரத்துல வந்து அவங்க அந்த கல்லூரிக்கு வந்து நிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா இங்க இல்லை நீங்க போங்கன்னா அப்புறம் மறுபடியும் சென்னையில பல கிலோமீட்டர் தாண்டி போக முடியுமா? அப்ப அது எவ்வளவு பெரிய விஷயம். இப்ப இதுவே நீட்ல நடந்த கோளாறுகளை வந்து நம்ம எவ்வளவு ஒரு ஆக்ரோஷமா கண்டிச்சோம், கண்டிக்க வேண்டியதுதான், தப்பு இல்லை. எந்த தேர்வு நடந்தாலும் கண்டிக்க வேண்டியது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அப்ப வந்து தேர்வு குளறுபடியை கண்டித்ததை அவங்க பல பேர், வெகு பல பேரு இப்ப வாய்மூடி மௌனமா இருக்கிறாங்க. அது என்ன அர்த்தம்னே புரியல. அது இது எவ்வளவு பெரிய இது மாதிரி இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் இந்த மாதிரி ஒரு இது நடந்து அப்புறம் வந்து தேர்வு வந்து நிறுத்தி வைக்கப்படலை. ஆனா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் தலை ஒத்தி வைக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டது. இது தொடர்ந்து இது மட்டும் இல்லை, இப்ப இந்த தூய்மை பணியாளருக்கு வந்து நாங்க மதிய உணவு தரோம்னு சொல்லி ஒரு திட்டம் உருவாக்குனாங்க. அதுவே வந்து தவறான ஒரு விஷயம் தான். ஏன்னா அவங்களுக்கு உரிய ஊதியத்தை தராம நாங்க மதிய உணவு இலவசமா போடுறோம் அப்படிங்கிற மாதிரி. அதுலயே பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து உரிய நேரத்துக்கு வந்து அந்த உணவு வரல, அந்த குப்பை வண்டியில கொண்டு வந்து தர்றாங்க, அந்த உணவு வந்து தரம் இல்லாம இருக்குன்னு ஏகப்பட்ட புகார். இதெல்லாமும் வந்து ஒரு நிர்வாக ரீதியான தோல்விதான்.
நிர்வாக ரீதியா தோல்வி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் முதலமைச்சர் ஒரு சீரான வளர்ச்சியை கொடுக்கிற, எல்லா துறையிலையும் வளர்ந்திருக்கிற, எல்லா அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை கொடுக்கிற ஒரு மாநிலம்னு சொல்றாரு. தொடர்ந்து மக்கள் ஆதரவோடு நாங்கள் தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம், ஏழாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வரும், திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓலாம் வரப்போகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு அவங்க இருக்கிறாங்களா? அந்த நம்பிக்கை கருத்துக்களையும் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்களா?
இப்ப இப்ப ஆட்சிக்கு வர்றது வராதுங்கிறது ரெண்டாவது விஷயம். இவங்க எல்லோருக்கும் எல்லாமும் அப்படிங்கிறது வந்து உண்மையா அதை பார்ப்போம். இப்ப அரசு ஊழியர்களுக்கே வந்து உரிய நிவாரணம் கிடைக்கலையே. இது எல்லாமே இவங்க வந்து சொன்ன தேர்தல் வாக்குறுதிகள் தான். சம வேலை சம ஊதியம் அப்படின்ட்டு ஆசிரியர்கள், இதே ஆசிரியர்களுடைய போராட்டம் இன்னொரு தரப்புல வந்து நாங்க பல வருடங்களா வந்து தற்காலிக பணியாளராக இருக்கிறோம், நீங்க தானே தேர்தல் அறிக்கையில சொன்னீங்க நிரந்தரமாக்குவோன்ட்டு அப்படின்னு அவங்க. இப்படி ஆசிரியர் தரப்புல, பேராசிரியர்கள் தரப்புல, மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள், ம மருத்துவர்கள், இப்படி ஒவ்வொரு துறையிலுமே சத்துணவு பணியாளர்கள், டாஸ்மாக் ஊழியர்கள், எல்லா இடத்துலயுமே பிரச்சனை இருக்கு. இப்ப ஒரு இடம் ரெண்டு இடம்னா பரவாயில்ல, எல்லா இடத்துலயும் பிரச்சனை, எல்லாரும் போடுறா போராடுறாங்கன்னா இவங்களுடைய நிர்வாகம் வந்து எப்படி எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கிற மாதிரியான ஒரு இதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. இது மட்டும் இல்ல, இப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எடுத்தாலும் அதுவும் நிர்வாக ரீதியில தானே வருது.
ஒரு சட்டம் ஒழுங்கு வந்து ஏன் அந்த அளவுக்கு பிரச்சனை வருது? இந்த போக்சோ சட்டம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து மூவாயிரத்தி சொச்சம் பதிவானுச்சு அந்த ஆண்டுனா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது ஆறாயிரமா ஆகிருக்குன்னா என்ன காரணம்? இப்போ ஒரு அரசு வந்து நம்ம ஒரு தப்பு பண்ணா அரசு கடுமையா நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு அச்சம் இருந்ததுன்னா இந்த குற்ற எண்ணிக்கை அதிகமாகாது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்துருச்சு அதனாலதான் அப்படின்னா திடீர்னு என்ன அப்படி விழிப்புணர்வு வந்துச்சு? இல்ல போக்சோ சட்டம் கொடுத்து விழிப்புணர்வுக்கு இவங்க என்ன பண்ணாங்க? எதுவுமே இல்லையா. அந்த நிர்வாகம் சரியாக இருந்தால், அது காவல்துறை நிர்வாகமா இருக்கட்டும் இல்ல மற்ற அரசு துறை நிர்வாகமா இருக்கட்டும்.
பல நன்றி சோமு. நிர்வாகம் சரியாக இல்லைங்கிறதுக்கான பல கேள்விகளை உதாரணத்தோடு முன் வச்சிருக்கீங்க. நம்மோடு பத்திரிகையாளர் விஸ்வா இணைந்திருக்கிறார். விஸ்வா, இந்த அரசு நிர்வாகத்தை ஒரு கால் நூற்றாண்டு காலம் அதிகாரிகளாக இருந்து பணியாற்றி அரசு நிர்வாகத்தை இயக்க போகிற குரூப் அதிகாரிகளுக்கான முதன்மை தேர்வு, அந்த தேர்வு கடைசி நேரத்தில் தேர்வு வரைக்கும் வந்ததுக்கு பிறகு நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கவனக்குறைவு, நிர்வாக கோளாறா இல்லை ஒட்டுமொத்தனுடைய அரசனுடைய நிர்வாக திறனின்மையை வெளிப்படுத்துதா?
இது அரசினுடைய நிர்வாக திறமையின்மையை தான் சொல்லணும். தனிப்பட்ட நபர் எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா இது வந்து ஒரு விளையாட்டான ஒரு தேர்வு அல்ல, அது மிக முக்கியமான ஒரு தேர்வு. அப்போ அரசு இந்த நான்கரை ஆண்டு காலம் ஐந்து ஆண்டு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசுல இருக்கக்கூடிய பிழையா நம்ம பார்க்கிறது வந்து நம்ம மட்டும் இல்ல, அறிவார்ந்த எல்லாருமே பார்க்கிறது என்ன அப்படின்னா, நிர்வாகம் ஒருமுகப்படுத்தப்பட்ட ஒரு நிர்வாகமா இல்லை. தனித்தனியா அங்கங்க அந்தந்த அதிகாரிகள் அந்தந்த துறையினர் தனிப்பட்ட முறையில அவர்களே செல்வாக்கு செலுத்தியதா இருக்கு. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து முதல்வருக்கு ஒரு வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு ஒளிர்கிறது, தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு அவருக்கு திருப்திப்படக்கூடிய ஒன்றை ஒரு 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 பிம்பத்தை கட்டமைக்கக்கூடியதா தான் இருக்கு. அவர் சொல்வது ஒன்றாக இருக்கிறது, நாட்டு நடப்பு வேறாக இருக்கு. அப்புறம் இறுதியில மக்களுக்கு தேர்தல் நேரத்துல தானே, தேர்தல் நேரத்துல எதையாவது செஞ்சா போதும் மக்கள் வந்து ஏத்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஆஹ் மக்கள் பற்றி அக்கறை இல்லாம நம்ம என்ன செஞ்சாலும் மக்கள் ஏத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நடைபெற்றதாக இருக்கிறனாலதான் இவ்வளவு குளறுபடிகள் இருந்துட்டு இருக்கு. நிர்வாகம் அப்படின்னா இருந்திருந்தா இன்று போதை மருந்து இவ்வளவு நடமாட்டம் இருக்கு, பதினாறு வயது ஒரு சிறுமி வந்து நாம நான் கஞ்சா பிடித்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியே கொடுக்குறான் அந்த பொண்ணு காவல்துறைக்கு. அப்ப இப்படிப்பட்ட நிலை இருக்கும்போது இல்ல இல்ல இது இன்டர்நேஷனல் லெவல் மாஃபியா கேங், நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் தமிழ்நாடு அரசு இருக்கு. அப்ப நிர்வாகம் அப்படிங்கிறது ஐந்தாண்டு காலத்துல இது ஏன் தடை செய்யல? கேட்டா வந்து முன்னாடி ஆட்சி காலத்திலேயே வந்து வந்துருச்சு, கஞ்சா புழக்கம் வந்துருச்சு அப்படின்னு ஒரு புதிய ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க. அப்ப இந்த ஐந்தாண்டு காலத்துல நீங்க என்ன செஞ்சீங்க? முன்னாள் ஆட்சி காலத்திலேயே வந்திருந்ததுன்னா அது தடுத்திருக்க வேண்டியது தானே இந்த ஆட்சி காலத்துல அப்படிங்கிற கேள்வி எழுது. எல்லா துறைகளிலுமே உங்களுக்கு வந்து சிக்கல்கள் தான், பிரச்சனைகள் தான். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய அவர்களுக்கு ஊடக பலத்தையும் சமூக ஊடகங்களையும் நிறைய பேர்த்து பணம் கொடுத்து இறக்கி விட்டும் ஒரு பொய்யான தவறான பிம்பத்தை தான் உருவாக்கி இருக்காங்க. மக்களை இதை எதிர்த்து போராட முடியாத சூழ்நிலை இருக்கிற அமைதி காக்குறாங்களே தவிர பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிட முடியாது. அதுதான் உண்மை அது. எனவே இது நிர்வாக சீர்கேடு தான்.
நன்றி விஸ்வா, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. பள்ளி கல்லூரிகளில் படித்துக்கிட்டு இருக்கிற மாணவர்கள் கல்வியை தொடர முடியாத ஒரு நிலை, படித்து முடிச்சவங்க வேலைக்கு செல்ல முடியாத நிலை, வேலைக்கு சென்றவர்கள் அந்த வேலையில பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றி பணி பாதுகாப்பு வேண்டும் என்று போராட்டம், புதுசாக வேலை தேடுகிறவர்களும் போராட்டம், வேலைக்கு சென்றவர்கள் போராட்டம், படிச்சுட்டு இருக்கவங்க போராட்டம் என்று நிறைய போராட்டங்களை பார்க்கிறோம். நிதி நிலைமை மோசமாக இருக்கு, சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கு, போதை மற்றும் மது உள்ளிட்ட பொருட்களுடைய புழக்கம் என்பது குக்கிராமங்கள் தொடங்கி பெருநகரங்கள் வரை பரவி பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றெல்லாம் குற்றச்சாட்டை சொல்றாங்க. ஆனால் அரசு இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் ஆடம்பர விழாக்கள், பிரம்மாண்ட விழாக்கள், விளம்பரங்களை ஒரு பக்கம் நடத்தி கொண்டே இருக்கிறது. மிகையாக தங்களை சாதனைகளை தாங்கள் செய்துவிட்டதாக அவர்களே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற விமர்சனத்தை எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் குறுகிய காலம் இருக்கிறது. இனியாவது அரசு விழித்து ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை எடுக்குமா என்பதை பிக் நியூஸுடைய இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அரசுக்கு கேள்வியை முன்வைத்து இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு பேசுபொருளோடு சந்திப்போம்.
See it, Viking, feel it, Viking, love it, Viking, vibe like a king with Viking, Viking, Viking.
Viking Banians and Briefs.
இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.